ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஞ்சு டைப்ஸ் ஆஃப் பேசிவ் இன்கம்மை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பதற்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி பண்ணுவாங்க. பேசிவ் இன்கம்னால் நம்ம வந்து ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் வந்து வேலை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம் அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா passive income சொல்லுவாங்க. இந்த அஞ்சு passive income பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான passive income இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த அஞ்சு விஷயத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான ப்ரூஃபையுமே நான் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருப்பேன். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிற முடியும். உங்களுக்கு அங்கே வந்து ஒரு நம்பிக்கை இது கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு விதமான இன்கம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது நம்ம எல்லாருமே அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம்னு வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஒரு நாள் நம்ம வந்து லீவு போட்டோம் அப்படின்னா எல்ஓபின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்றைக்கின்னு நம்மளுக்கு வந்து சேலரி வந்து வராது. நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் அண்டு அதில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே passive income வந்து ஏர்ன் பண்ணி எதிர்பார்க்க முடியும். அதாவது பேசிவ் இன்கம்னா நீங்கள் வந்து ஒரு தடவை வேலை செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாளுமே வந்து உங்களுக்கு இன்கம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் அது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு பதினெட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும். இந்த ஜாப்பை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற டைமிங்கில் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறது பிளாகிங் தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா பிளாகிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து கொடுப்பாங்க நம்மளுக்கு. பிளாகர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால தனித்தனியாக வீடியோ மேக் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. பிளாகர்னால் என்ன, அது எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதில் எப்படி வந்து எழுதுறது, அது எல்லாமே ஒரு ரெண்டு வீடியோ போட்டு வச்சுருக்கோம். பிளேலிஸ்ட் லிஸ்ட்டில் போயிட்டு நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பிளாகர்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா ரெண்டு வீடியோ கிடக்கும். அந்த ரெண்டு வீடியோவே நீங்கள் பார்த்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் அடுத்தடுத்து பிளாகர்னால் என்ன, அது எப்படி வந்து ஆட் பண்ணுறதுங்கிறது மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர் பற்றி நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன், ஒரு சில நாலேஜ் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லிடுவேன். பிளாகர்னால் வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுத தெரியும், எல்லாருக்கும் கவிதை எழுத தெரியும், எல்லாருக்குமே கண்டென்ட் ரைட் பண்ண தெரியும். நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருவாங்க. வாட்ச் அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிருவாங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, நம்ம ஒரு சில விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா லேர்ன் டு லேர்ன். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு சொன்னோம் அப்படின்னா அது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர்னு சொல்லுவாங்க. கட்டுரை எழுதலாம், கவிதை எழுதலாம், ஆர்டிக்கல் எழுதலாம், நாவல்ஸ் எழுதலாம், நியூஸ் எழுதலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் வந்து தமிழ் மொழியில் எழுதினாலே போதும். உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர் ஓப்பன் பண்ணி தமிழ் மொழியில் எழுதிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விசிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத ஒரு ஆயிரம் வியூஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பிளாகர் எழுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக எழுதிக்கிட்டே போகணும். சில பேர் நினைப்பாங்க, அதாவது பிளாகர் எழுதுன உடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் இந்த இடத்துல வேலைக்காகாத ஒரு விஷயம். ஏன்னா கண்டிப்பாக வந்து கஷ்டப்படணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டால் தான் அதுக்கு ஏற்ற மாதிரியான எஃபர்ட்டை போட்டு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பலாம் பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. எழுதி அப்படியே போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இப்போ போக போகிறீங்க. ஒரு மூணு மாதம் தொடர்ந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நாலாவது மாதத்துலேருந்து உங்களுக்கு வருமானம் வந்து வரும். எப்படி வரும் அப்படின்னா கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பிளாகரில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற காசை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அது டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டாலராக கன்வெர்ட் ஆகி நம்ம இந்தியன் மணியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிளாகர்னு சொல்லுவாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஸோ கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலோட. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆப் மூலிமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட், அதாவது சாரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, பத்து வயசு பையன்லேருந்து இருபது வயசு பாட்டி தாத்தா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம கண்ணுக்கும் கண்ணுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யூடியூப்லலாம் பணம் வந்து இன்கம் வந்து எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ்லாம் இப்போ இருக்குது இன்னுமே. ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருக்காங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரியே நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எதிர்பார்க்க முடியும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா one of the passive income தான். அதாவது நீங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சாரி சேனல் யூடியூப்பில் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை பற்றி வீடியோ வந்து போட போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து one by one sorry one two three times நல்லா டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணுலேருந்து நாலு வீடியோ போட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து அதை பற்றினதே நீங்கள் வந்து போட்டு வரும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் குக்கிங் சேனல் இருக்குது, விளாகிங் இருக்குது, spoken English class gaming say sorry YouTube channel இருக்குது, இந்த மாதிரி கேமிங் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் வர போகிறீங்களோ அதை வந்து ஒன்ஸ் நல்லா செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கண்டென்ட் தான் நாங்கள் வந்து போடுவோம். அதாவது இது வந்து passive income தான் சொல்லுவாங்க. யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கமும் இருக்குது, ஆக்டிவ் இன்கமும் இருக்குது. வேலை யூடியூப்பில் வீடியோ போட்டால் மட்டும்தான் இன்கம் வரக்கூடிய சேனல் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் இந்த மாதிரி கலாட்டா இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்லாம் சினிமா சம்மந்தமான சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எந்த வைரல் ஆகுதோ வீடியோஸ் அது மட்டும் தான் அப்போல்லாம் உங்களுக்கு வந்து வியூஸ் போயிட்டுருக்கும். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க.
இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது போன இந்த வீடியோ சார் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கண்டென்ட்டு தான் போட்டுட்ருந்தோம். அதாவது பேன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது, ஆதார் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது, ஓட்டர் ஐடி எப்படி அப்ளை பண்ணுறது, ரேஷன் கார்டு வந்து எப்படி பேர் வந்து ரிமூவ் பண்ணுறது, ரேஷன் கார்டில் வந்து எப்படி ஃபேமிலி ஹெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலேருந்து அடுத்த பத்து வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அன்றாட மனிதனுக்கு தேவை உள்ள ஒரு விஷயமா இருக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அதனால் இதை வந்து எவர் கிரீன் கண்டென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது வந்து ஒரு passive income. நாங்கள் இந்த ஒரு வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வீடியோவுக்கு இப்போ வரைக்கும் வியூஸ் போயிட்டுருக்கு, இப்போ வரைக்கும் எங்களுக்கு இன்கம் வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்னாலும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணணுங்கிறது வந்து தெரியாது. அது அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் யூடியூப்பில் how to apply PAN card in Tamil அப்படின்னு போட்டாங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு காமிச்சிச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணி அவர் வந்து பார்ப்பார். அவர் பார்த்ததுக்கான இன்கம் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆக்டிவ் இன்கம்மாக வரக்கூடிய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா இல்லை பேசிவ் இன்கம்மாக வரக்கூடிய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களாங்கிறத நல்லா டிசைட் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. இதில் எப்படி இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் தான் உங்களுக்கு வந்து இன்கம்மாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிட்டீங்க, தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதாவது ஒரு கால் லெட்டர் மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு வரும். அந்த லெட்டர்லாம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்க, உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டெலாம் கூட சப்மிட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய யூடியூப் வீடியோக்கு முன்னாடி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஹார்லிக்ஸ் விளம்பரமாக இருக்கட்டும், சன்சில்க் ஷாம்பாக இருக்கட்டும், மற்ற பெரிய பெரிய பிராண்டட் கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பார்க்கக்கூடிய மக்கள் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இதுவும் எவ்ரி மந்த்து இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிக்கலாம். நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இபுக் டைப்பிங் சொல்லலாம். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புக் எழுதுறதுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த புக்கை வந்து எழுதி யார்ட்டடா போய் விற்கலாம், இல்லை எப்படா நம்ம வந்து ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருவீங்க. அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமேசான் கொடுத்துருக்காங்க. அமேசான் இ புக்கில் போயிட்டு உங்களுடைய சாரி நீங்கள் எழுதின புக்கை வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் விற்றுட்டீங்க, அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் மோஸ்ட்லி எல்லாருமே அமேசானில் தான் வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ்லாம் படிப்பாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா புக்கை வந்து கடையில் போய் வாங்குறாங்க. பட் அதர் கண்ட்ரீஸ் அதர் லாங்குவேஜில் இருக்கிறவங்க அப்படின்னா யாருமே கடைக்கு போயிட்டு புக்கை வந்து வாங்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு அமேசானில் போவாங்க, ஆர்டர் போடுவாங்க, அந்த புக்கை வந்து படிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் எழுதுகிற புக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷாக இருக்குது, நல்ல ஒரு கண்டென்ட்டாக, நல்ல ஒரு கதை புக்கு, நல்ல ஒரு ஆர்டிக்கல் வந்து இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபாரினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்லுவோம் அமேசானு. ஒரு புக்கு வந்து ஒரு நூற்றம்பது ரூபா வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த நூற்றம்பது ரூபா அவர் வந்து பே பண்ணாருன்னா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய புக் வந்து அவருக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்காக எலிஜிபிள் வந்து காமிக்கும். அப்படிங்கிற போது அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அந்த புக்கோட சொந்தக்காரர் நீங்கள், அமேசான் கிடையாது. அமேசான் ஜஸ்ட் அவர் வந்து ஒரு வெப்சைட்டு தான்.
விளம்பரப்படுத்தி விட்றாரு. நம்ம புக்கை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஷோ பண்ணி விட்றாரு. அவர் வந்து ஒரு இடைத்தரகர்னு சொல்லலாம் அமேசான். இது வரைக்கும் அமேசான் எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் மேனுஃபேக்சரிங் பண்ண கிடையாது. அவர் வந்து ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா விற்க தான் செய்கிறாப்புல. இருக்கிறதுலே டாப் ஒன் லீடர், அதாவது பணக்காரராக இருக்கிறது அமேசானுடைய அதிபதி தான். ஸோ அவர் வந்து நல்லா யோசித்து passive income உள்ளே இறங்கியிருக்காரு. நல்லா இப்போ வந்து ஏர்ன் பண்ணுறாரு. நம்மளும் அவர் மாதிரி யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் மாதிரி இல்லைனாலும் அவருடைய ஒரு கா பர்சன்டேஜாவது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணணும். இந்த இ புக் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படிலாம் ஏர்ன் பண்ணுங்கிற மாதிரி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இ புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இ புக் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அமேசானில் எப்படி டிசைனிங் பண்ணுறது, புக்ஸை எப்படி வந்து பப்ளிஷ் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து நம்ம வந்து செட் பண்ணுறது, எல்லா வீடியோ எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Photo Selling சொல்லுவாங்க. அதாவது உங்கள்கிட்ட உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய உங்களுடைய கேமராவில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வெப்சைட்லாம் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து விற்றுட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணுறவர் அமௌண்ட் பே பண்ணால் தான் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ண வைப்பாங்க அந்த வெப்சைட்காரவங்க. அந்த பே பண்ண அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமிஷனாக வந்து கொடுப்பாங்க. இது வந்து one of the passive income தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முறை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு சன்னை ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணுறீங்கன்னா ஃபாரினர்ஸ் வந்து அந்த வெப்சைட்டில் உள்ளே போயிட்டு சன்னை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாரு. ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட்டுக்காக இருக்கட்டும், மற்றபடி ஏதோ ஒரு விஷயத்துக்கு சன்னை வந்து எடுக்கிறாரு அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ வந்து நல்லா பிடிச்சிருக்கு அவருக்கு அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கொடுத்து அவர் வாங்குறாருன்னா அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து one of the passive income. இதுக்கான டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஒன்ஸ் இருந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. நானும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சுருக்கேன் அந்த வீடியோ மூலியமாக. ஸோ நீங்களுமே போய் பாருங்கள். அதில் பே வித்து பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நாங்கள் வந்து விட்ரால் பண்ணுற ப்ரூஃப் எல்லாமே அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்போம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே நண்பா, நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா network marketing. So network marketing சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தலை சுத்தம், இருட்டை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹார்டு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நினைப்பாங்க. காமன் பீப்புள் யார் ஒருத்தர் கஷ்டம்னு சொல்கிறாரோ அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து தெரியாமல் இருக்கிறனால கஷ்டப்படுவார். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டம், இது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து ஸ்கூல் படிக்கிறதுக்கு படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது கஷ்டம் கஷ்டம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா இப்போ நம்ம காலேஜ் படித்து நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்க முடியாது. ஸ்கூலில் கஷ்டப்பட்டு படித்தனால தான் இப்போ காலேஜெலாம் முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டுருக்கோம். இதை ஒன்ஸ் டிசைட் மைண்டில் வந்து நல்லா கவனித்து வச்சுக்கோங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல பணம் வந்து கிடைக்கும். இது வந்து கரெக்டான நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை நீங்கள் சூஸ் பண்ணால் மட்டும்தான் passive income நீங்கள் அறுபது வயசு ஆனாலும் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ ஜஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்க பதினெட்டு வயசாக இருக்கலாம், இருபது வயசாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்களுக்கு passive income வேணும், எனக்கு வந்து கடைசியில் என்னுடைய ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்கும். ஏன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் தான் ராயல்ட்டி இன்கம் வந்து கொடுப்பாங்க. ஒரு முறை நீங்கள் வேலை செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய வேலைக்கு வர வாரம் சாரி வருடம் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெட் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது மெம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் பண்ண வச்சு ஒரு நல்ல ஒரு part time job ஆக வந்து பார்த்தீங்கன்னா எர்ன் பண்ண வச்சுட்டு இருக்கேன். நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் உங்களுடைய நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, நீங்கள் எந்த ஊர் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி இது என்ன நெட்வொர்க்கு, இது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு இன்கம் வருங்கிறத உங்களுக்கு அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக உங்களுக்கு கைட் பண்ணுவேன். அதை அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குமே one of the passive income தான் எல்லாருமே சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எம்எல்எம் அப்படின்னா எல்லாருமே கஷ்டம், பயம். ஏன்னா ப்ராடக்டை வாங்கி போய் விற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு நான் பண்ணக்கூடிய நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ப்ராடக்ட்டை வாங்கணும் விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் நீங்கள் வந்து வாங்குறது மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்க போகுது. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்லப்போனால், இது நம்ம விவரம் தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்கிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை அண்ணாச்சி கடையிலையோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ ஏதோ ஒரு திங்ஸை நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம யூஸ் பண்ண கிடையாது. கன்சியூமராக இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எம்ஆர்பி விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். அது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது லாபம் இருக்குது, ஏதாவது பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய பொருளை நம்ம இந்த கடையை மாற்றி வாங்க போகிறோம். அப்படி வாங்குறது மூலியமாக நம்மளுக்கு பத்துலேருந்து இருபது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ராஃபிட்டில் நம்ம வந்து திங்ஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ப்ராடக்ட்டு, கிஃப்ட் வவுச்சரு, திங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் எல்லாமே நம்ம இந்த இடத்துல வந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்லாம் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்டை வச்சு நம்மளுக்கு இந்த பாயிண்ட் அடிப்படையில் நம்மளுக்கு இன்கம்மாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்ட வந்து கார் வச்சுருக்கணும். அவர் கண்டிப்பாக ஒரு ஃபாரின் டூராவது போயிருக்கணும். கண்டிப்பாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கணும். இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கான எய்மாக இருக்கும். அது எல்லாமே ந நடைமுறைப்படுத்தணும். இதெல்லாமே நீங்கள் வந்து அடையணும், ஆசைப்பட்டு அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பணம் வந்து இருக்குது. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சர்வேல சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அதாவது டைரக்ட் செல்லிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துக்கு வரப்போகுது. நம்ம தமிழகமே வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம்னு சொல்லியிருக்காங்க இந்த டைரக்ட் செல்லிங்கில். ஸோ இப்போவே நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்கிறத. நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் சேரணும், இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் எனக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களுமே வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து பண்ண முடியும். Just Android mobile phone, internet connection இருந்தாலே போதுமானது தான். நெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பேக் போட்டுட்டு வேஸ்ட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இது நாள் வரைக்கும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ கேமிங் பார்க்குறோம், இல்லைனா டிக்டாக் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம். இது மூலியமாக உங்களுக்கு வந்து ஏதாவது கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கான பொழுதுபோக்கை தான் நீங்கள் வந்து கழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. நேரம், அதாவது டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு பத்து மணி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிடைக்கும். இதே இது நாளைக்கு பத்து மணி கரெக்டாக கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருபத்தி மூணாந்தேதி பிப்ரவரி இருபத்தி மூணாந்தேதி பத்து மணி தான் கிடைக்கும். ஸோ போனால் திரும்ப கிடைக்காத ஒரே விஷயம் டைமிங் தான். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச ஜாப்பை பண்ணுங்கள், இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னை வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறட்டும். இது போல் ஒரு புத்தம் புதிய டாப்பிக்கோட நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.